வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி, கோவை உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நீலகிரி, கோவை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகம், புதுச்சேரியில் பெரும்பாலான இடங்களில் பலமான தரைக்காற்று மற்றும் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னையில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள், அதை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. இதனால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் திருச்சி தெற்கு மாவட்ட திமுக செயலராகவும் உள்ளார். இவரது தொகுதிக்கு உட்பட்ட திருச்சி மருங்காபுரி அருகே டி இடையப்பட்டி முருகன் கோவிலில் கடந்த ஜூன் பன்னிரண்டில் கும்பாபிஷேகம் நடந்தது. கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்ளுமாறு கிராம மக்கள் மற்றும் திமுகவினர் அமைச்சர் மகேஷிற்கு அழைப்பு விடுத்தனர். அவரும் கண்டிப்பாக வருவேன் என்றார். ஆனால் ஒப்புக்கொண்டபடி கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு செல்லவில்லை. பத்தாயிரம் ரூபாயை கோவிலுக்கு நன்கொடை வழங்கினார். இன்னொரு நாளில் கட்டாயம் வருவேன் என சாக்கு சொன்னார். இந்த நிலையில் ஜூலை இருபத்தி எட்டில் மருங்காபுரியில் அமைச்சர் மகேஷ் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதாக இருந்தது. அப்போது டி இடையப்பட்டி முருகன் கோவிலுக்கும் வருவார் என மருங்காபுரி யூனியன் சேர்மன் பழனியாண்டியிடம் அமைச்சர் தரப்பில் கூறியுள்ளனர். இதையடுத்து பூரண கும்பம், ஆளுயர மாலை, பூஜை செய்த பிரசாதம், பொன்னாடைகளோடு அமைச்சர் வருகைக்காக திமுகவினரும் கிராமத்தினரும் ஆவலோடு கோவில் முன் கூடினர். அமைச்சர் மகேஷ் இரவு ஒன்பது மணி வரை கோவிலுக்கு வரவில்லை. இதனால் கோபமடைந்த கிராமத்தினர் தங்களையும் கோவிலையும் அமைச்சர் மகேஷ் அவமதித்து விட்டதாக கொந்தளித்தனர். அமைச்சருக்காக வாங்கி வைத்திருந்த மாலை, பிரசாதம், பொன்னாடைகள் உள்ளிட்டவைகளோடு அமைச்சர் கோவிலுக்கு கொடுத்த நன்கொடை பத்தாயிரம் ரூபாயுடன் கூடுதலாக நூறு ரூபாய் சேர்த்து பத்தாயிரத்து நூறு ரூபாயை அமைச்சரிடமே கொடுத்து விடுங்கள் என கூறி யூனியன் சேர்மன் பழனியாண்டியிடம் அனைத்தையும் கொடுத்துவிட்டனர். பதற்றமடைந்த அமைச்சர் ஆதரவாளர்கள் டி இடையப்பட்டி கிராம மக்களை சமாதானப்படுத்தும் முயற்சியில் இறங்கியுள்ளனர். கேரளா வயநாடு நிலச்சரிவில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. பாலங்கள் அடித்து செல்லப்பட்டதால் வெளியேற முடியாமல் மக்கள் தவித்தனர். இதையடுத்து தற்காலிக பாலங்கள் அமைக்கும் பணியில் ராணுவம் ஈடுபட்டுள்ளது. நேற்று இரவு நிலவரப்படி இருநூற்றி எழுபது பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் கூறினர். இதில் எண்பத்தி ஒன்பது பேரின் உடல்கள் மட்டுமே அடையாளம் காணப்பட்டுள்ளன. மருத்துவமனைகளில் நூற்றி நாற்பத்தி மூன்று உடல்கள் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளன. முப்பத்தி இரண்டு உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. நிலம்பூர், சாலியாறு மற்றும் கருளாயி வனத்தில் புதைந்த முப்பத்தி ஒன்பது உடல்களை நீலகிரி பந்தலூர் வழியாக மேப்பாடி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு ஆம்புலன்ஸ்கள் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது. உடல்களை ஏற்றி சென்றபோது பந்தலூர் பொதுமக்கள் மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர்.
பல குடும்பங்கள் ஒட்டுமொத்தமாக பலியாகியுள்ளதால் உடல்களை வாங்குவதற்கு கூட யாரும் இல்லாத பரிதாப நிலை ஏற்பட்டது. அதுபோல் பெற்றோரை இழந்த அல்லது காணாமல் போன பல குழந்தைகளின் உடல்களை அவர்கள் படித்து வந்த பள்ளிகளின் ஆசிரியர்கள் அடையாளம் காட்டியுள்ளனர். மருத்துவமனைகளில் நூற்றி தொண்ணூத்தி ஓரு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மீட்கப்பட்ட மூன்றாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பேர் வயநாட்டில் அமைக்கப்பட்டுள்ள நாற்பத்தி ஐந்து முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் வயநாட்டில் கனமழை பெய்து வருவதால் மீட்புப் பணியை மேற்கொள்வதிலும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் மதுவிலக்கு போலீசார் தேனி குமுளி நெடுஞ்சாலையில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அவ்வழியாக வந்த காரை நிறுத்தி சோதனை செய்தனர். காரில் கஞ்சாவை பதுக்கி கடத்துவது தெரியவந்தது. காருடன் பத்து கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். திருச்சி கடமலைப்பட்டி புதூரை சேர்ந்த அர்ஜுன், ஸ்ரீரங்கம் பஞ்சப்பூரை சேர்ந்த தமிழ்வாணன், திருச்சி கொத்தமங்கலத்தை சேர்ந்த ருக்மான் மற்றும் கள்ளக்குடியை சேர்ந்த ஜெகநாதன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் இருநூற்றி எழுபத்தி மூன்று பேருக்கு மேல் பலியாகினர். பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவைப்படும் அத்தியாவசிய பொருட்களை வழங்க நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்தது. முதற்கட்ட நடவடிக்கையாக பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் டன் எடையுள்ள அத்தியாவசிய பொருட்கள் சேகரிக்கப்பட்டன. அவற்றை தாசில்தார் கனி சுந்தரம் வாகனம் மூலம் அனுப்பி வைத்தார். மண் சரிவில் பலியானோர் ஆன்மா சாந்தியடைய மௌன பிரார்த்தனை செய்யப்பட்டது. கேரளா வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சூரல்மலை முண்டக்கை பகுதிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. சூரல்மலை டு முண்டக்கை செல்லும் பாலம் ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. கடந்த இரண்டு நாட்களாக ராணுவ பொறியாளர்கள் மேற்கொண்ட தற்காலிக இரும்பு பாலம் அமைக்கும் பணி இன்று முடிந்தது. பாலம் வழியாக ராணுவ மீட்புக் குழு மற்றும் தன்னார்வலர்கள் முண்டக்கை மலைக்கு சென்றனர். உருக்குலைந்து காணப்பட்ட முண்டக்கை மலையைக் கண்டு ராணுவ மீட்புக் குழுவினர் அதிர்ச்சியடைந்தனர். அங்கு கொட்டும் மழையில் மண்ணில் புதைந்த மனிதர்களை தேடும் பணி தொடர்கிறது. கேரளா வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் முண்டக்கை சூரல்மலை பகுதிகள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. சூரல்மலை டு முண்டக்கைக்கு செல்லும் வழியில் இருந்த பாலம் ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. பாலம் இருந்த பகுதியை தாண்டி சென்று மீட்புப் பணியை மேற்கொள்வதில் சிரமம் ஏற்பட்டது. அங்கு இடிபாடுகள் அதிகம் இருப்பதால் பலர் மண்ணில் புதைந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது.
இதனால் நூற்றி அறுபது ராணுவ பொறியாளர்கள் இணைந்து இரண்டு நாட்களாக தற்காலிக இரும்பு பாலம் அமைக்கும் பணியை மேற்கொண்டனர். தற்போது பாலம் பணிகள் முடிந்து திறக்கப்பட்டுள்ளன.
thirtieth of uh, July uh, to help uh, the affected people of Wayanad and government of Kerala in this rescue operation. It is a very complex operation and we are confident of uh, rescuing or uh, taking out uh, whatever dead bodies that are unfortunately left into this uh, debris. Uh, within uh, uh, two hours, our bridge will be operational and we'll be able to push in equipment into the site. It is a major effort that we have done to have this bridge established where the old bridge has been washed away, and this will help rescue efforts a lot. Thank you.
தற்காலிக பாலம் அமைக்கப்பட்டதால் மீட்பு பணிகளுக்கு தேவையான உபகரணங்களை முண்டக்கைக்கு எளிதாக கொண்டு செல்ல முடியும். மிகவும் சிக்கலான இந்த மீட்பு பணிகளை விரைவாக மேற்கொள்ள இந்த பாலம் கை கொடுக்கும் என்று ராணுவ கமாண்டர் மேத்யூ தெரிவித்தார். சென்னை மணலி விமலாபுரம் மூன்றாவது தெருவை சேர்ந்தவர் நாராயணன், ஷிப்பிங் கம்பெனி ஊழியர். கடந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி குடும்பத்துடன் பெங்களூரில் பிறந்தநாள் கொண்டாட மாமனார் வீட்டிற்கு சென்றார். நேற்று இரவு பதினோரு மணிக்கு சென்னை திரும்பினார். அப்போது வீட்டின் கதவை உடைத்து உள்ளே புகுந்த ஆசாமி பீரோவில் இருந்த முப்பது சவரன் நகைகளை கொள்ளையடித்து தப்பியது தெரியவந்தது. அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து ஆசாமியை போலீசார் தேடுகின்றனர். ராமேஸ்வரம் மீனவர்கள் நான்கு பேர் விசைப்படகில் கடந்த புதன்கிழமை இரவு கச்சத்தீவு கடற்பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். ரோந்து வந்த இலங்கை கடற்படையினரை கண்டதும் ராமேஸ்வரம் மீனவர்கள் விசைப்படகை கரையை நோக்கி திருப்பினர். இலங்கை கடற்படையினர் ரோந்து படகில் மீனவர்களை துரத்தினர். கார்த்திகேயன் என்பவரின் விசைப்படகு மீது இலங்கை ரோந்து படகை பலமாக மோதவிட்டனர். கார்த்திகேயனின் விசைப்படகு நடுக்கடலில் மூழ்கியது. அதிலிருந்த மலைச்சாமி, முத்துமுடியாண்டி, மூக்கையா, ராமச்சந்திரன் ஆகிய நான்கு மீனவர்கள் மாயமாகினர். மீனவர்கள் குறித்த தகவல்கள் கிடைக்காததால் மாயமான மீனவர்களை மீட்டுத் தருமாறு படகின் உரிமையாளர் கார்த்திகேயன் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் புகார் கூறினார். இதில் மீனவர் மலைச்சாமி கடலில் மூழ்கி இறந்ததாக கூறப்படுகிறது. மாயமான மீனவர்களை மீட்டுத் தரக்கோரி உறவினர்கள் ராமேஸ்வரம் மதுரை நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.